ஹாய், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லாரும் டூயிங் குட். ஸோ புரட்டாசி மாதம் மூணாவது சனிக்கிழமை சாமிக்கு வந்து தளிகை போட்டு சாமி கும்பிட்டுருந்தோம். அதை பற்றின vlog தான் இது, பார்க்கலாமா? ஸோ இப்போ நான் வடை தான் சுட்டுட்ருக்கேன். யூஸ்வலி வந்து எனக்கு மெது வடை வந்து அந்த ஷேப்பும் அந்த சென்டரில் வர ஹோல்ஸும் கரெக்டாக வராது. எப்போவுமே போடும்போது அது மர்ஜ் ஆகி வந்து ஒன்று போண்டா ஷேப்பில் வரும், இல்லை சம்மந்தமே இல்லாமல் ஒரு அமீபா ஷேப்லலாம் வரும். லாஸ்ட்டாக கிருஷ்ண ஜெயந்திக்கு இப்போ தான் வந்து கரெக்டாக வருது. அது ஒரு ஹேக் தான் கற்றுக்கிட்டேன். அது என்ன ஹேக்னா, நம்ம யூஸ்வலி வந்து வடை சுடுறப்போ அந்த விரலில் வந்து லைட்டாக தண்ணி தொட்டு சென்டரில் நம்ம வந்து அதை ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறம் வச்சோன்னா அந்த மாவு தனியாக வந்துடும். ஸோ சென்டரில் வந்து அந்த கேப் ஈஸியாக கிடச்சிரும். அந்த அப்படியே நம்ம அந்த இலையில எண்ணெய் தடவி இருக்கும் இல்லையா, அதில் அப்படியே அப்படியே இப்படி கவுத்து போட்டோன்னா உள்ளே போட்டுறலாம். இந்த ஹேக் தான் இது. இது நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். அதுக்கப்புறமா வந்துட்டு நாம் எல்லாம் போட்டு நாங்கள் எல்லாம் ரெடி ஆயாச்சு. ஸோ யூஸ்வலி வந்து அம்மா வீட்டில் வந்து புரட்டாசி மாதம் நான்வெஜ் சாப்பிடாம இருக்கிறது வந்து பழக்கம் இல்லை. பட் ஹஸ்பண்ட் வீட்டில் புரட்டாசி மாதம் நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்க. ஸோ அதனால வந்துட்டு நானும் கல்யாணத்துக்கு அப்புறம் அதை ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சிட்டேன். ஸோ என்னென்ன செஞ்சுருந்தேன்னா, சக்கரை பொங்கல், அதுக்கப்புறம் தயிர் சாதம், அதுக்கப்புறம் புளி சாதம், அதுக்கப்புறம் வடை, அதுக்கப்புறம் பாயாசத்துக்கு பதில் பாலில் வந்து ஏலக்காய் தட்டி போட்டு எல்லா நட்ஸும் போட்டு வச்சுருந்தேன். அப்புறம் கொஞ்சமாக துளசி தண்ணி இதெல்லாம் வச்சுருப்போம் இல்லையா, அப்படிதான். அதுக்கப்புறம் இந்த ரீல்ஸ்லலாம் நான் பார்த்துருந்தேன், பெருமாளோட முக ஷேப்லேயே வச்சு தளிகை போட்டு பண்ணுறாங்க. ஸோ அதை ட்ரை பண்ணலான்னு ட்ரை பண்ணேன், ஓரளவுக்கு வந்துச்சு. அதுக்குள்ளே வந்து ஆதன் வந்து அந்த வடையெல்லாம் தூக்கிட்டு போகிறேன்ட்டு எடுத்துகிட்டு போயிட்டாரு. ஸோ அதனால அந்த ஷேப் கரெக்டாக வரதுனால திரும்பி ரவுண்டாக வச்சு அப்புறமா சாமியும் கும்பிட்டுட்டு இப்படி தான் ஆக்சுவலி வந்து மொத்தமாக இந்த படையல் நம்ம போட்டதுக்கப்புறம் சாமி கும்பிட்டதுக்கப்புறமா வந்து வாழைப்பழம் எல்லாம் சேர்த்து அதை பிரசாதமாக சாப்பிடுவோம். ஸோ அவ்வளோதான். ஸோ சாமி நல்லபடியாக கும்பிட்டாச்சு. இந்த வீடியோ பார்த்த எல்லாருக்கும் எல்லா பிளெஸ்ஸிங்ஸும் கிடைக்கட்டும். நெக்ஸ்ட் vlogல.